இரவில் ஊற வைத்த 4 பொருட்களை தினமும் காலையில் சாப்பிடுங்கள். 100க்கும் மேற்பட்ட உடல்நலப் பிரச்சனைகளுக்கு சரி செய்ய உதவும். எந்த அளவில் சாப்பிட வேண்டும்? எப்பொழுது சாப்பிட வேண்டும்? ஊற வைத்த பின் ஏன் சாப்பிட வேண்டும்? இப்படி சில நேரங்களில் நமக்குள் கேள்விகளை எழுப்புவதும் உண்டு. அதற்கான பதில் இந்த வீடியோவில். இரவில் ஊற வைத்த 4 பொருட்களை தினமும் காலையில் சாப்பிடும் உணவுகளை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். உலர்ந்த திராட்சை ஊற வைத்த தண்ணீரை தினமும் காலையில் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? கல்லீரல் நச்சு நீக்கம். இந்த பானம் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. அமில சுரப்பை சீராக்குகிறது. அசிடிட்டி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளவர் என்றால் உலர் திராட்சை தண்ணீரை குடிப்பது உங்கள் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் அளவு ஒழுங்குபடுத்தப்படுத்த உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இரவு முழுவதும் உலர் திராட்சை ஊற வைக்கப்பட்ட தண்ணீரில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பரவலான கொரோனா வைரஸ் காரணமாக நமது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவது மிகவும் முக்கியமானது. எனவே கொரோனா போன்ற வைரஸை தடுக்க தினந்தோறும் உலர் திராட்சை ஊற வைத்த தண்ணீரை பருகுவது நல்லது. இரத்த அழுத்தம் சீராகும். திராட்சையில் உள்ள பொட்டாசியம் உங்கள் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. விளம்பரம். இரும்புச்சத்து குறைபாட்டை தடுக்கும். இரும்புச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த தண்ணீரை குடிப்பது நல்ல பலன் கொடுக்கும். உலர் திராட்சையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுவதோடு இரத்த சோகையையும் தடுக்கிறது. அத்திப்பழத்தில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் உள்ளிட்ட ஏராளமான சத்துக்கள் உள்ளன. அவை ஆரோக்கியமான சருமத்திற்கு பங்களிக்கின்றன. இது கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கும் அத்திப்பழம் மிகவும் நன்மை பயக்கும். ஆண்களில் இது விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது மற்றும் பாலியல் வலிமையையும் அதிகரிக்கிறது. பெண்களில் இது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிறது, ஆண்டவிடுப்பின் சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் கருவுறுதலை அதிகரிக்கிறது. கால்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கட்டாயம் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிட வேண்டும். கர்ப்பம் தரிக்க திட்டமிடும் பெண்களின் கருவுறுதலுக்கு அத்திப்பழங்கள் உதவுகின்றன. தினசரி ஊற வைத்த அத்திப்பழங்களை சாப்பிடுவது ஆரோக்கியமான கர்ப்பத்திற்கு உதவுகிறது. ஊற வைத்த அத்திப்பழங்களை தினமும் உட்கொள்வது மார்பக புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற பொதுவான புற்றுநோய்களுக்கான வாய்ப்பை குறைக்க உதவுகிறது. நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் அல்லது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க விரும்பினால் ஊற வைத்த அத்திப்பழங்களை சாப்பிடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது.
அக்ரூட் பருப்பில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்ற சைவ உணவை விட அதிக சத்தானவை. நம் நினைவாற்றலை கூர்மைப்படுத்துகிறது. மூளையின் சமநிலையை பராமரிக்கவும் மூளை செல்களை அதிகரிக்கவும் அவசியம். இது நரம்பியல் பாதைகளை மேம்படுத்துகிறது. இது மூளை தொடர்பான எந்த கோளாறுக்கும் உதவுகிறது. ஆரோக்கியமான கொழுப்புகளின் நல்ல ஆதாரமாக இருப்பதால் இது உடலிலுள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து நல்லெண்ணத்தை அதிகரிக்கிறது. தமனிகளை மென்மையாக வைத்திருக்கிறது மற்றும் கால்சிஃபிகேஷன் தடுக்கிறது. வால்நட்ஸின் மற்றொரு சுவாரஸ்யமான நன்மை என்னவென்றால் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. வால்நட்ஸ் உடலில் உருவாகும் புற்றுநோய் செல்களை அழிக்க பெரிதும் உதவுகிறது. வெறும் வயிற்றில் ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது ஊட்டச்சத்துக்களின் உயிர் கிடைக்கும் தன்மையை அதிகரிக்கும். இது உங்கள் எலும்புகள் மற்றும் தசைகளுக்கு சிறந்த வைட்டமின் இ, மெக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை உறிஞ்சுவதை உங்கள் உடல் எளிதாக்குகிறது. இது முடி மற்றும் சருமம் இரண்டின் வீக்கத்தையும் சேதத்தையும் குறைக்கிறது. தினமும் 5 பாதாம் மென்று தின்று வந்தால் படிப்படியாக சருமத்தில் மிளிர்வை காணலாம். தினமும் தவறாமல் ஊற வைத்த பாதாமை எடுத்துக்கொண்டால் மலசிக்கல், செரிமான பிரச்சனை, அஜீரணம், வீக்கம், தசை பிடிப்பு போன்றவையில் இருந்து உடனடியாக நிவாரணம் பெறலாம். பாதாமை ஊற வைப்பதால் அதில் ஃபோலிக் அமிலம் உண்டாகிறது. கர்ப்பத்தின் தொடக்க காலத்தில் ஃபோலிக் அமிலம் நிறைவாக தேவை. இது கருவின் நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்க உதவும் முக்கியமான சத்து ஆகும். ஆதலால் பாதாம் எடுத்துக்கொள்வதன் மூலம் கருவில் இருக்கும் குழந்தை ஆரோக்கியமாக வளர உதவும். வெறும் பாதாமை சாப்பிடுவதும் ஒரு வகை ஆரோக்கியம்தான். ஆனால் அப்படி செய்தால் உடல் எடை அதிகமாக வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவதால் உடல் எடையை கூட்டாமல் தேவையற்ற கொழுப்புகளை கரைக்க உதவுகின்றது. பாதாமில் மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளது. இது உடலில் உள்ள மற்ற கொழுப்புகளை சமநிலையில் வைத்துக்கொண்டு இதய நோய், பக்கவாதம் போன்றவையில் இருந்து பாதுகாக்கிறது. எப்பொழுது சாப்பிட வேண்டும்? காலையில எழுந்தவுடன் முதலில் வெற்று தண்ணீரை குடித்துவிட்டு பிறகு ஃப்ரெஷ் அப் செய்து பிறகு சாப்பிடலாம். இந்த 4 சாப்பிட்ட பிறகு அடுத்த 1 மணி நேரத்திற்கு எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. அதன் பிறகு நீங்கள் வழக்கமான காலை உணவை உட்கொள்ளலாம். ஆனால் காலையில் உங்களுக்கு அதிக நேரம் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் காலை உணவை உண்ணத் தொடங்கும் முன் இதை சாப்பிடலாம். பாதாம், அக்ரூட் பருப்புகள், அத்திப்பழங்கள் மற்றும் திராட்சைகள் ஆகியவற்றின் கலவையானது மிகவும் சக்தி வாய்ந்த சப்ளிமெண்ட் என்பதில் சந்தேகம் இல்லை.
மிகவும் விலை உயர்ந்த மல்டிவைட்டமின்கள் கூட அதன் செயல்திறனை நெருங்க முடியாது. தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் பலவீனமாகாது. உங்கள் இரத்த எண்ணிக்கை அதிகரிக்கும், ஹீமோகுளோபின் அளவு உயரும், முகம் பளபளக்க ஆரம்பிக்கும். என்னை நம்புங்கள், சில நாட்களுக்குள் இது போன்ற பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதை நீங்கள் ஏன் முன்பு செய்யவில்லை என்று வருத்தப்படுவீர்கள். சிலர் தங்கள் தோல் மற்றும் செரிமானத்தில் நேர்மறையான மாற்றங்களை அனுபவித்திருக்கிறார்கள். இதை உட்கொண்ட பிறகு தனது வாழ்நாளில் முதல் முறையாக மாதவிடாய் சீராக வந்ததாக ஒரு கருத்து கூறுகிறது. மற்றவர்களும் இது ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருப்பதை கண்டறிந்துள்ளனர். அதன் ரசனைக்கு கூட நல்ல ரசிகர் பட்டாளம் உண்டு. இது எந்த பக்க விளைவுகளும் இல்லை. குறைந்தபட்சம் 2 மாதங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். பாதாம் மற்றும் வால்நட்ஸ் உடலுக்கு சூடு தருகிறது, ஆனால் அத்திப்பழம் மற்றும் திராட்சையும் உடலுக்கு குளிர்ச்சி தருகிறது. பொதுவாக இது ஒரு சீரான கலவையாகும். எனவே உங்கள் உடல் வகை எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு 100% பாதுகாப்பானது.
சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.